இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இயல் எட்டில் பராபரக்கண்ணி, நீங்கள் நல்லவர், பசிபணி போக்கிய பாவை, பாதம், பெயர்ச்சொல், திருக்குறள் இந்த ஆறு டாபிக்லுமே மொத்தமாக அறுபத்தஞ்சு கொஸ்டின் தான் இருக்குது. இயல் எட்டு முழுவதுமே ஒரே வீடியோலேயே பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பராபரக்கண்ணி இதில் மொத்தமாக பன்னெண்டு கொஸ்டின் இருக்குது. தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது எதுனா தாயுமானவர் பாடல்கள். திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் யாருன்னா தாயுமானவர். இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை எதுனா கன்னி. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சுறுசுறுப்பு. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சோம்பல்னா சுறுசுறுப்பு. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அரியேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அரியேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்னா தாயுமானவர். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் தாயுமானவர். தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்னா தாயுமானவர். தான் என்று என்னும் சொல் பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. தான் கூட்டல் என்று. தான் என்று என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. தான் கூட்டல் என்று. தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. தம் உயிர். தம் கூட்டல் உயிர் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. தம் உயிர். இன்புற்று கூட்டல் இருக்க என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. இன்புற்று இருக்க.
அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. தண்டருள், குளிர்ந்த கருணை, கூர், மிகுதி, செம்மையருக்கு, சான்றோருக்கு, ஏவல், தொண்டு, பராபரமே, மேலான பொருளே. தண்டருள் வந்து குளிர்ந்த கருணை, கூர், மிகுதி, செம்மையருக்கு, சான்றோருக்கு, ஏவல், தொண்டு, பராபரமே, மேலான பொருளே. ஆப்ஷன் வந்து ஏ the answer. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பணி, தொண்டு, எய்தும், கிடைக்கும், எல்லாரும், எல்லா மக்களும், அல்லாமல், அதை தவிர. பணினா தொண்டு, எய்தும்னா கிடைக்கும், எல்லாரும், எல்லா மக்களும், அல்லாமல், அதை தவிர. ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை கன்னி. கூற்று ஒன்று வந்து சரி. இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை வந்து கன்னி. கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். கூற்று இரண்டும் சரி. தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுவது தாயுமானவர் பாடல்கள். கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்த டாபிக் நீங்கள் நல்லவர். மொத்தமாக இதில் ஏழு கொஸ்டின் தான் இருக்கு. கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் புவியரசு. கலீல் கிப்ரானின் பாடல்களை தீர்க்கதரசி என்னும் பெயரில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா புவியரசு. கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? லெபனான் நாடு. கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா லெபனான் நாடு. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் கலீல் கிப்ரான். உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள் என்ற கவிதையை இயற்றியவர் யாருன்னா கலீல் கிப்ரான். உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள் உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள் என்ற சொல்லின் பொருள் வந்து உள்ளே இருப்பவை. சுயம் என்ற சொல்லின் பொருள் தனித்தன்மை. சுயம் என்ற சொல்லின் பொருள் வந்து தனித்தன்மை. வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும். உழைக்க வேண்டும். வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும்னு கேட்டிருக்காங்க. உழைக்க வேண்டும். பரிசு பெறும்போது உன் மனநிலை என்னவாக இருக்கும்? மகிழ்ச்சியாக. பரிசு பெறும்போது உன் மனநிலை என்னவாக இருக்கும்னா மகிழ்ச்சியாக. அடுத்த டாபிக் திருக்குறள். இல்லை மொத்தமாக மூணு கொஸ்டின் தான் இருக்கு. பிற உயிர்களின் எதை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும்? துன்பத்தை கண்டு. பிற உயிர்களின் எதை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும்னு கேட்டிருக்காங்க. துன்பத்தை கண்டு. உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். குற்றம். உள்ளத்தில் எது இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம்னு கேட்டிருக்காங்க. குற்றம் இல்லாமல் இருப்பதே. ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். ஈகை. அடுத்த டாபிக் பசிப்பினி போக்கிய பாவை. இல்லை மொத்தமாக பத்து கொஸ்டின் இருக்கு. கோவலன் மற்றும் மாதவியின் மகள் மணிமேகலை. கோவலன் மற்றும் மாதவியின் மகள் யாருன்னா மணிமேகலை. மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிப்பல்லவ தீவு. மணிமேகலை தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு எதுனா மணிப்பல்லவ தீவு. புத்த பீடிகையை காவல் செய்து வருபவர் தீவதிலகை. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவிட்ட பெண் ஆதிரை. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவிட்ட பெண் யாருன்னா ஆதிரை. பூம்புகார் நகரை சேர்ந்தவர் மணிமேகலை. பூம்புகார் நகரை சேர்ந்தவர் யாருன்னா மணிமேகலை. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் யாருன்னா பாரதியார். கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் வைகாசி. கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி தோன்றும் மாதம் எதுனா வைகாசி. முகி என்பதன் பொருள் முகம். முகி என்பதன் பொருள் வந்து முகம். கோ என்பதன் பொருள் பசு. கோ என்பதன் பொருள் வந்து பசு. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, தீவதிலகை தெய்வம் மணிமேகலையை மணிப்பல்லவ தீவிற்கு அழைத்து சென்றது. கூற்று ஒன்று வந்து தவறு. மணிமேகலை தெய்வம் தான் மணிமேகலையை மணிப்பல்லவ தீவிற்கு அழைத்து சென்றது. இல்லை தீவத்திலகைன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, புத்த பீடிகையை காவல் செய்து வருபவள் மணிமேகலை. கூற்று இரண்டும் தவறு. புத்த பீடிகையை காவல் செய்து வருபவள் வந்து தீவதிலகை. இல்லை அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்றும் தவறு, கூற்று இரண்டும் தவறு. ஆப்ஷன் வந்து பி the answer. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. அடுத்த டாபிக் பாதம். இல்லை மொத்தமாக அஞ்சு கொஸ்டின் தான் இருக்கு. தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். தேசாந்திரி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். கதாவிலாசம் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். தாவரங்களின் உரையாடல் என்ற சிறுகதையை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். உபபாண்டவம் என்ற நூலை எழுதியவர் எஸ் ராமகிருஷ்ணன். எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் எதுனா தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், கதாவிலாசம், உபபாண்டவம். எழுதிய சிறுகதை எதுன்னு கேட்டாங்கன்னா தாவரங்களின் உரையாடல். அடுத்த டாபிக் பெயர் சொல். இல்லை மொத்தமாக முப்பத்தி ஒரு கொஸ்டின் இருக்கு. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் ஆ முத்தரையனார். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் யார்னா ஆ முத்தரையனார். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் எதுனா பெயர் சொல். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். என்னென்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பெயர் சொல் வந்து ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர். பொருளை குறிக்கும் பெயர் வந்து பொருட்பெயர். பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மரம். பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து மரம். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர். இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பள்ளி. இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து பள்ளி. காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. நிமிடம், நாள், சித்திரை. இதில் அனைத்துமே சரிதான். காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து நிமிடம், சித்திரை, நாள். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினை பெயர். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் என்னன்னா சினை பெயர். சினை பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து கண், தலை, கை. இதில் அனைத்துமே சரிதான். சினை பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து கண், தலை, கை. பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் வந்து பண்பு பெயர். பண்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. வட்டம், சதுரம், செம்மை. இதில் அனைத்துமே சரிதான். வடிவங்களை குறிக்கிறது வந்து பண்பு பெயர். உறுப்புகளை குறிக்கிறது வந்து சினை பெயர். நேரத்தை குறிக்கிறது வந்து காலப்பெயர். பொருளை குறிக்கிறது வந்து பொருட்பெயர். இடத்தை குறிக்கிறது வந்து இடப்பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. படித்தல். தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து படித்தல். சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்கும் பெயர் இடுகுறி பெயர். சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயர்களை இட்டு வழங்கும் பெயர் என்னன்னா இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். இடுகுறி பெயர் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். என்னென்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பெயர் வந்து இரண்டு வகைப்படும். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். காரணம் ஏதுமின்றி பொதுத்தன் ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி பொது பெயர். காரணம் ஏதுமின்றி பொதுத்தன்மை கருதி ஒரு பொருளுக்கு இட்டு வழங்கிய பெயர் என்னன்னா இடுகுறி பொது பெயர். இடுகுறி பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. மரம். காரணம் ஏதுமின்றி சிறப்புத்தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஒரு இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் இடுகுறி சிறப்பு பெயர். காரணம் ஏதுமின்றி சிறப்புத்தன்மை கருதி ஒன்றனுக்கோ அல்லது ஒரு இனத்திற்கோ இட்டு வழங்கிய பெயர் என்னன்னா இடுகுறி சிறப்பு பெயர். காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கிய பெயர் காரண பெயர். காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கிய பெயர் என்னன்னா காரண பெயர். காரண பெயர் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். காரண பெயர் எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். என்னென்னா காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருட்களையும் பொதுவாக குறித்தல் காரண பொது பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருட்களையும் பொதுவாக குறித்தல் வந்து காரண பொது பெயர். காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பறவை. காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு வந்து பறவை. குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருட்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறித்தல் காரண சிறப்பு பெயர். குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா வகை பொருட்களுள் ஒன்றை மற்றும் சிறப்பாக குறித்தல் வந்து காரண சிறப்பு பெயர். காரண சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. வளையல், மரங்கொத்தி. காரண பொது பெயர் வந்து பறவை பறக்கிறது. இது வந்து காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு. காரண சிறப்பு பெயர் வந்து வளையல், மரங்கொத்தி. இடுகுறி பெயரை தேர்ந்தெடுக்கவும். இல்லை, இடுகுறி பெயர் வந்து மண். காரண பெயரை தேர்ந்தெடுக்கவும்னு கொடுத்துருக்காங்க. காரண பெயர் வந்து வளையல். இடுகுறி சிறப்பு பெயரை தேர்ந்தெடுக்கவும்னு கொடுத்துருக்காங்க. இடுகுறி சிறப்பு பெயர் வந்து வாழை. நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்? இரண்டு வகையாக. நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரித்தனர்னா இரண்டு வகையாக. அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, மரம் என்பது இடுகுறி சிறப்பு பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று ஒன்று வந்து தவறு. மரம் என்பது பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு. இதில் இடுகுறி சிறப்பு பெயர்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, பறவை என்பது காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று இரண்டு வந்து சரி. பறவை என்பது காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். கூற்று இரண்டு வந்து சரி. கூற்று ஒன்று தவறு. கூற்று இரண்டு வந்து சரி. The answer கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு வந்து சரி. இதோட பொதுத்தமிழில் ஆறாம் வகுப்பு இயல் எட்டு முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்பது முழுவதும் பார்க்கலாம்.